இந்தோனேஷியாவில் இருக்க Bali தீவுல சுலுபான் பீச்சுக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போறோங்க. இந்த பீச்ல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பீச்சை ஒரு ஹிடன் பீச்னு கூட சொல்லுவாங்க. ரொம்பவே அழகான பீச். அதே மாதிரி இந்த பீச்ல நிறைய ரூஃப் டாப் கஃபே இருக்கு அண்ட் ஸ்விம்மிங் பூல் இருக்கு. அதே மாதிரி சர்ஃபிங் பண்றதுக்கு ஆசைப்படுறீங்கன்னா ஒரு சூப்பரான சர்ஃபிங் ஸ்பாட்னு கூட சொல்லுவாங்க இந்த இடத்த. ஏன்னா அலைக வந்து ரொம்ப ரஃபா இருக்காது, ரொம்ப காமா இருக்கும், ரொம்ப லோவாவும் இருக்கும். நிறைய ஃபாரினர்ஸ் இந்த இடத்துக்கு வருவாங்க சர்ஃபிங் பண்றதுக்காக. இந்த ரூஃப் டாப்ல உட்காந்துக்கிட்டு இந்த சர்ஃபிங் பண்றது இது எல்லாத்தையுமே நம்ம என்ஜாய் பண்ணலாம். இந்த பீச்சோட அழகையும் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த பீச் எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் தங்கியிருக்க இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு. Bali தீவுல இருக்க ஏர்போர்ட் டென்பாசார்னு சொல்லுவாங்க, அது பக்கத்திலே இருக்க கூட்டான்னு சொல்லப்படுற இடத்துல தான் இருக்கு. அந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சவுத் சைடு Bali க்கு டிராவல் பண்ணி போனோம். இந்த ஸ்பாட்டுக்கு தான் நம்ம ஃபர்ஸ்ட் போக போறோம் கைஸ். Bali ரீச் ஆனதுக்கு அப்புறம் நம்ம தங்கியிருக்க இடத்துக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா இந்த Suluban Beach தான் ஃபேமஸ் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே கைஸ், கிளம்பியாச்சு.
அதனால தான் இந்த இடத்த நம்ம ஃபர்ஸ்ட் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்திருக்கோம்.
சூப்பர். ஃபர்ஸ்ட் இப்போ பெட்ரோலை போடணும்.
ஸோ இப்போ டிராவல் ஆகி நம்ம போகும்போதே பார்க்கலாம், நிறைய பேர் ஃபாரினர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா இங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் இல்லாததுனால எல்லாருமே மோஸ்டா ஸ்கூட்டர்ஸ்ல தான் டிராவல் ஆகி போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பைக் டாக்ஸிஸ் தான். கார் டாக்ஸியை நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா எக்ஸ்பென்சிவா இருக்கும் இந்த ஊர்ல. ஏன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் இல்லைனாலே அதுக்கேற்ற மாதிரி விலையும் ஏத்தி தான் வைப்பாங்க. நம்ம இந்த ஸ்கூட்டர் ஹையர் பண்ணதுனால நம்மளுக்கு பெருசா செலவு கிடையாது. ஏன்னா நம்ம இந்த சுலுபான் பீச்சோட நிக்க போறது கிடையாது. பக்கத்துலேயே வேற வேற இடங்கள் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம சுத்தி பார்க்க போறோம். அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல பெட்ரோல் விலை எவ்வளவு இருக்கும்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி அஞ்சு ரூபா கிட்ட வரும் லிட்டரு. ஆனா இந்த Bali தீவுல ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா,
How much one litre?
Ten thousand, thirty thousand.
Ten thousand. Ah okay, thirty thousand. Thank you so much. இப்போ பாருங்கள், மூணு லிட்ரு பெட்ரோலு முப்பதாயிரரூவா. முப்பதாயிரரூவான்னு ஷாக் ஆகிடாதீங்க, நான் உங்களுக்கு இப்போ கால்குலேட் பண்ணி காட்டுறேன். ஸோ பெட்ரோல் லைட்டுன்னா சாதா பெட்ரோலு, இதை போட்டிருக்கு பாருங்க. பெட்ரோ மேக்ஸ் டர்போ பதினாலாயிரம், பெட்ரோ மேக்ஸ் வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, பெட்ரோல் லைட்டு பத்தாயிரத்தி பத்தாயிரம் ரூபா. நான் இதை அப்படியே உங்களுக்கு கால்குலேட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. முப்பதாயிரம் ரூபானா நூற்றி அறுபத்தி மூணு ரூபா மூணு லிட்டர் பெட்ரோலு. நூற்றி அறுபத்தி நாலுன்னு வச்சுக்குவோம். நூற்றி அறுபத்தி நாலு டிவைடட் பை த்ரீ, ஐம்பத்தி நாலு ரூபா, ஐம்பத்தி அஞ்சு ரூபா ஒரு லிட்டர் பெட்ரோலு. நம்ம ஊரில் அது பல வருஷங்கள் முன்னாடி இருந்தது கைஸ், ஐம்பது ரூபா ரேஞ்ச் எல்லாம்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃபுல் டேங்க் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்தா போதும் இந்தோனேஷியன் மணியை. ஆல்மோஸ்ட் இந்த வண்டியில் ஃபுல் டேங்கே ஆகிடும். நீங்கள் ஒரு நாள் பூரா சுற்றிக்கிட்டே இருந்தாலும் அந்த ஃபுல் டேங்கை நீங்கள் கம்ப்ளீட்டாக அந்த டேங்கை வந்துட்டு எம்டி பண்ண முடியாது. ஸோ ரொம்பவே சீப்பாக நம்ம இந்த இடத்த எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். சரி, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தேன். ஏன்னா நேற்று சாப்பிட்ட ஃபுட்டே சரி கிடையாது, எனக்கு சுத்தமாக பிடிக்கல இந்த இந்தோனேஷியன் ஃபுட்டு. ஸோ நம்ம ஊர் ஃபுட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஓகே, சோறு வந்துருச்சு கைஸ்.
பா புளிக்குது. சோயா சாஸை போட்டு தள்ளியிருக்காங்க போல, அந்த டேஸ்ட் தான் இருக்குது.
ஏஷியா கண்ட்ரீஸில் எங்கே போனாலும் இந்த ஃப்ரைட் ரைஸ் கிடச்சிருங்க. தாய்லாந்தில், மலேசியாவில் எங்கே போனாலும் இந்த ஃப்ரைட் ரைஸ் கிடச்சிரும். இந்த சோயா சாஸ் போட்ட இந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஃப்ரைட் ரைஸ் நான் வாங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வெஜிடபிள்ஸும் இருக்கும், அதே மாதிரி ஒரு எக்கும் இருக்கும். ஒருவேளை இந்த ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஃபில்லிங்காக இருக்கும். அதனால தான் இந்த ஃப்ரைட் ரைஸை நான் சூஸ் பண்ணுறேன் எங்கே போனாலும். அண்ட் நம்ம பட்ஜெட்லையும் ஒதுங்கிரும். கிட்டத்தட்ட நூறுரூவா நூற்றி முப்பது ரூபா இவ்வளோ தான் வரும் நம்ம ஊர் காசுக்கு.
How much?
Thank you.
Thank you.
So இதை சாப்பிட்டு முடிச்சாச்சு கைஸ். இப்போ அடுத்தது நம்ம அந்த சுலுபான் பீச்சுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஒரு வழியாக கூகுள் கூட்டிகிட்டு போகுது. ஆனால் பீச்சு தெரியுது. எப்பா இந்த ரோடு ஒஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இதுதான் இடம் போல் ஸ்பாட்டு.
கூகுளோட ஹெல்ப்போட நம்ம எப்படியோ ஒரு வழியா இந்த சுலுபான் பீச்சுக்கு ரீச் ஆயாச்சு. நான் இந்த கூகுள் மேப்பை தான் ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ கொஞ்ச நாளா. பரவாயில்ல, எங்கேயுமே சொதப்பாம கரெக்டாக என்ன எல்லா இடத்துக்குமே கூட்டிட்டு போயிடுது. So thanks to Google. And பாலிலையும் நல்லா கரெக்டாக அக்யூரேட்டாக எல்லா இடத்தையுமே காட்டி கொடுக்குது. ஸோ நோ வரிஸ் கைஸ், பாலிலையும் நீங்கள் இந்த கூகுள் மேப் யூஸ் பண்ணலாம், கண்டிப்பாக சூப்பராக காட்டுது எல்லா இடத்தையுமே. ஸோ இந்த இடத்துக்கு வந்து பார்க்கிங் பண்ண உடனே கரெக்டாக இந்த லேடி வந்து நம்ம பக்கத்தில் வந்து நின்றுட்டாங்க பார்த்தீங்களா. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டிக்கெட் சேல் பண்ணுறவங்க. ஸோ இந்த பாலி தீவே பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் டூரிசம் இது எல்லாத்தையும் ஃபோக்கஸ் ஆகி தான் இந்த பாலி தீவே ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால இங்க இருக்க பீப்புள் பல வகையில டூரிஸ்ட்டுங்க கிட்ட இருந்து காசை வாங்குறதுக்கு பல வழிகளை வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வழி தான் இது. ஸோ இந்த பார்க்கிங் டிக்கெட்டோட விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் இவங்க ஊர் காசுக்கு. நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா வரும். நீங்க எங்கேயே நோட்டீஸ் பண்ணி பார்க்கலாம், நம்ம டூரிஸ்ட்டுங்க கிட்ட மட்டும்தான் இந்த காசை வாங்குவாங்க. இந்த ஊர் லோக்கல் ஆளுங்கிட்ட யாருக்கிட்டையுமே இந்த காசை வாங்க மாட்டாங்க. ஸோ டூரிஸ்ட்டுங்களுக்குன்னு மட்டுமே இங்க சில சார்ஜஸ் உண்டு இந்த ஊர்ல. அதுல ஒரு சார்ஜ் தான் இந்த பார்க்கிங் சார்ஜஸ். நீங்க எங்க போனாலும் இந்த பார்க்கிங் டிக்கெட்டை வச்சுக்கிட்டு யாராவது ஒரு ஆள் வந்து நின்னுருவாங்க இந்த ஊருக்காரங்க. ஸோ அதை கொடுத்து முடிச்சாச்சு. நம்ம இந்த பீச்சுக்கு என்ட்ரு ஆக போறோம்.
எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க. ஸோ அந்த ஹோட்டலில் பாருங்க, ஸ்விம்மிங் பூலு எப்படிப்பட்ட ஸ்பாட்டில் வச்சுருக்காங்க பாருங்க.
இந்த இடத்துல ஒரு ஸ்விம்மிங் பூலும் வச்சிருக்காங்க போல. அந்த ஸ்விம்மிங் பூலை ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா இந்த இந்தோனேஷியன் மணியை கொடுக்கணும். நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது ரூபா கிட்ட வரும். ஸோ இந்த இடத்துல சில் பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த சர்ஃபிங் பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் இன்ஃபினிட்டி பூலில் என்ஜாய் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் கப்பிள்ஸாக வந்திருக்கீங்கன்னா சூப்பராக ஸ்டன்னிங்காக சில ஃபோட்டோஸ் வந்து இந்த இடத்துல எடுக்கலாம். பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நிறைய இந்த சுண்ணாம்பு பாறைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு மேலே தான் இந்த சின்ன சின்ன வீடு மாதிரி எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல தான் உங்களுக்கு நிறைய ஷாப்பிங்கு, அண்ட் கெஃபே இந்த மாதிரி எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இடத்த பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ் இந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்க்காரங்களை மோஸ்ட்டாக இங்கே யாரையுமே பார்க்க முடியல. எஸ்பெஷலி வடக்கன்ஸுங்களை யாருமே இங்கே பார்க்க முடியல. ஸோ நம்ம டார்கெட் இந்த Suluban Beach தான். இது ஒரு ஹிடன் பீச்னு சொல்றாங்க. எங்க தான் இருக்குன்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி தேடி பார்த்துக்கிட்டு இருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு பார்த்தேன். அந்த படிக்கட்டு அப்படியே கீழே இறங்குற மாதிரி இருந்தது. அந்த இடத்துல இறங்கி கீழே போய் பார்த்தா தான் தெரியுது, அந்த இடத்துல தான் இந்த ஹிடன் பீச்சான Suluban Beach இருக்கு.
பா செம்மையா இருக்கு, பியூட்டிஃபுல்ல.
ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஸ்பாட்டு கைஸ். ஒரு சின்ன குகை மாதிரி இருந்தது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த அலை அடிச்சு அந்த தண்ணி அப்படியே கரெக்டாக உள்ள வந்துட்டு போகுது. இந்த பீச்சில் இன்னொரு விஷயம் நோட் பண்ணுங்க கைஸ். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷமோ ஒரு அஞ்சு நிமிஷமோ பார்த்தீங்கன்னா இந்த அலைலாம் அடிச்சுக்கிட்டு கிட்ட கிட்ட வருது. இந்த குகை மாதிரி இருக்கிற இடத்துக்கு உள்ள அது கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு டென் மினிட்ஸ் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த தண்ணி நேராக உள்ள போயிடுது. இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் உள்வாங்குற மாதிரி இருக்கு. அப்புறம் திருப்பி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி அதே மாதிரி அலை அடிச்சுக்கிட்டு நேராக உள்ள தண்ணி வருது இந்த குகைக்குள்ள. ஸோ பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்டாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருந்தது. அண்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சர்ஃபிங் பண்றதுக்கு இந்த வழியாக தான் அந்த பீச்சுக்கு உள்ளே போறாங்க. அந்த இடம் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஷாக்கிங்காக இருந்தாலும் இந்த சர்ஃபிங் பண்றவங்க அசால்ட்டா உள்ள போறதை பார்க்க முடியுது. அண்ட் அதே மாதிரி நிறைய பேர் இங்க நின்று இந்த சீனரியை வந்து பியூட்டிஃபுல்லா போட்டோ ஆக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வேற வழியில தனியாக தான் சுத்திட்டு இருக்கோம். ஸோ நம்மள நாமே போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். அது எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் இன்னொரு விஷயம் நோட் பண்றேன். இங்க சைட்ல இன்னொரு வழி மேலே போயிட்டு இருந்தது. சரி அங்க என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி அங்க கிளைம் பண்ணி மேலே போனேன். மேலே வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கறேன் அங்க ஒரு ரூஃப் டாப் கெஃபே மாதிரி எல்லாம் செட்டப் பண்ணி வச்சிருந்தாங்க. சூப்பரா இருந்தது கைஸ், வேற level view.
ஓ ஸ்விம்மிங் பூல் என்ட்ரன்ஸு ஒரு லட்ச ரூபா ஒரு ஆளுக்கு.
Ah, attends, mais check, là, il y a une beach. Comment on accède à ça? Comment on y accède?
So அந்த வியூவை பாருங்க கைஸ், வேற லெவலில் இருக்குது. இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த சர்ஃபிங் பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் இங்கேருந்து ஜாலியாக சில்லாக உட்காந்து பார்க்கலாம்.
செம்ம அழகாக இருக்கு.
ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஸ்பாட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா தண்ணியோட கலரை பாருங்க, அவ்வளோ கிளியராக இருக்குது, அவ்வளோ நீட்டாக இருக்குது. அந்த இடமே அவ்வளோ க்ளீன் அண்ட் நீட்டாக இருந்தது.
இளநீ வாங்கலான்னு பார்த்தேன், ஆனால் ஓவர் ரேட்டாக இருக்கும்னு I expect. பியூட்டிஃபுல்லான பிளேஸு, வாங்க போவோம். தண்ணி உள்ள போயிடுது. அதுக்கப்புறம் தான் தண்ணி வந்து. ஓகே, நீ அடுத்த ஸ்பாட்டுக்கு போவோம். நைஸ்.
இப்போ நீங்கள் பார்த்தது தான் Suluban Beach. அழகாக இருக்குல்ல இடம். So you can come here. வந்து போகிறதுக்கு தான் செலவு தவிர உங்களுக்கு வேறு எந்த செலவும் கிடையாது. பியூட்டிஃபுல்லான பீச்சு. சர்ஃபிங்கெல்லாம் ஆசைப்படுறீங்கன்னா you can come here. ஏகப்பட்ட சர்ஃபர்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே நிறைய சர்ஃபிங் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இங்கே வெறும் பார்க்கிங் மட்டும்தான் செலவாச்சு. ஐயாயிரம்ன்றது ரொம்ப பெரிய அமௌண்ட் எல்லாம் கிடையாது இந்தோனேஷியன் மணியில். பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு எவ்வளோன்னு. இருபத்தி ஏழு ரூபா அது மட்டும் தான். அப்புறம் வந்து பெட்ரோல் சார்ஜஸ், மற்றபடி என்ட்ரி ஃபீ இதெல்லாம் எதுவுமே இல்லை.
வீடியோ பிடிச்சிருக்குன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோட் ஆனோன்னு இன்ஸ்டன்ட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் it's bye from Kannan.